பாலக்கீரை வச்சு நிறைய வித்தியாசமான ரெசிபிஸ் எல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அதில் ஒரு வித்தியாசமான ரெசிபி தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிற ரெசிபி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி அடுத்த தடவை பாலக்கீரை வாங்கினீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. முதல்ல பாலக்கீரை நல்லா அலசிக்கோங்க. மண் இருக்கும், நல்லா அலசி கழுவி தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா பொடி பொடியாக இப்படி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. அது ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பெருசாக கட் பண்ண ஒன்றரை வெங்காயத்தையும் அதே மிக்சியில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். காரம் பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு வெங்காயம் பூண்டு அப்படியே இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படுங்க. கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா சுருள வரணும். கொஞ்சம் அடி பிடிச்சா கூட ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் இருந்து நீங்கள் கிளறி விட்டே இருங்க. கொஞ்சம் அடி பிடிக்கணுமே தவிர கரிஞ்சு போகக்கூடாது. இப்போ நம்ம உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை சேர்த்து தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா நல்லா சுருள வரும். எண்ணெய்லாம் ஓரத்தில் பிரிஞ்சு வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா சுட சுட சாப்பாடு வடித்து அந்த சாப்பாடு கூட இது பிசைஞ்சு கொஞ்சம் நெய் விட்டோ நல்லெண்ணெய் விட்டோ சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், ஏன் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே கூட சைட் டிஷ்க்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.